ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூரில் பத்து நாளாகவே டெம்பரேச்சர் ரொம்ப ட்ராப் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா மைனஸில் டெம்பரேச்சர்னு நியூஸில் சொல்கிறாங்க. ஸோ அதனோட தாக்கம் கண்டிப்பாக இந்த கோவை புதூர்லையும் நல்லாவே தெரியறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் டெம்பரேச்சரே வந்து ஃபிஃப்டீன் டிகிரிஸ் மேலே போக மாட்டேங்குது. அதே மாதிரி ஈவினிங் பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் ஃபைவ் டிகிரிஸ் எயிட் டிகிரிஸ்க்கு ரொம்ப ட்ராப் ஆகுது. காற்றால ரொம்ப செம செமையாக கூலாக இருக்குது. டெம்பரேச்சர் ரொம்ப ட்ராப் ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஜனவரி மாதத்துலாமும் இன்னும் ட்ராப் ஆகும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், வீட்டை சுற்றிலும் மலை தான். அந்த மலை எதுவுமே கண்ணுக்கே தெரியலை. எல்லாமே ஃபுல்லாக வந்து பனி படர்ந்துருக்கு. பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. சரி, நம்ம தோட்டத்தை சுற்றிட்டு நம்ம வந்து பவழமல்லிப்பூ பறிக்கலாம்னு வந்தேன். இன்றைக்கி ஆச்சரியமாக பவழமல்லிப்பூ மரத்துலேயே இருந்தது. கீழே எதுவும் தரையில் கொட்டவே இல்லை. ஏன்னா இங்கே காற்று அடிக்கலை இன்றைக்கி. அதனால் ப நம்ம செடியிலேருந்து பவழமல்லிப்பூ பறிச்சிட்டோம். இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ. இந்த மரம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அழிஞ்சிட்டு வருது. இது நம்ம அழியாமல் பாதுகாக்கணும். அதனால் எல்லார் வீட்லேயும் இது வச்சு வளர்க்குறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த பூ வந்து நல்ல வாசனையான ஒரு மலர்னு சொல்லலாம். இது வந்து இந்த மலர் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் பூக்கும். இது பகல் டைமில் பூக்காது, நைட்டே பூத்துரும். பார்த்தீங்கன்னா செடியில் ஒன்று கூட இருக்காது. நம்ம காத்தால தூங்கி எழுந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தரையில் எல்லாமே கொட்டியிருக்கும். ஸோ நான் கரையில் எப்போவுமே ஒரு ஷீட் போட்டு வச்சுருப்பேன், ஸோ கலெக்ட் பண்ணுறதுக்கு. பட் இன்றைக்கி ஆச்சரியமாக காற்று அடிக்காததுனால எல்லா பூவும் செடியிலேயே இருந்தது. ஸோ நான் அதெல்லாம் ப்ளக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சாமிக்கு. இந்த பூ வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இது நைட்டு மலர்ந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னால் மா வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாள் இனிய நாளாக இருக்கிறதுக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.